இன்னைக்கு நம்மளுடைய S M trending topics பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களை பத்தி, பெரியவங்களை பத்தி, நம்ம உடல்நிலையை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்ன விஷயம் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில ஒரு மூன்றரை மணி அளவுல ஒரு நான்கு ஐந்து வயதான ஒரு சிறுவனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க அரசு மருத்துவமனையில. எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து அவர் வந்து சுயநினைவு இல்லாம இருக்காரு. அது மட்டும் இல்லாம மூச்சு விடுறதுலயே வந்து சிரமம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைனால வந்து அவங்க அம்மா வந்து சிவகங்கை அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. என்ன, எதனால, எப்படி, என்னன்னு கேட்கும்போது, அந்த சுயநினைவு இழக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அவருக்கு வயிறு வலி வந்திருக்கு. வயிறு வலின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தேன் கொடுத்திருக்காங்க. அந்த தேன் வந்து நச்சா மாறி ஏற்பட்ட பிரச்சனை தான் இது. அந்த பையனுக்கு மூச்சு சரியா விட முடியாம சிரமம் ஏற்பட்டதால வெண்டிலேட்டர் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் வந்து அந்த பையன் வந்து வெண்டிலேட்டர்ல வச்சு அவனை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் ஆக்சிஜன் கொடுத்து பத்து நாட்கள் கிட்டத்தட்ட வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல தான் அந்த பையனை அனு அனுமதிச்சு அந்த பையனுக்கு சிகிச்சை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த டாக்டர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை வருடம் ஆனாலும் கெட்டு போகாத பொருள்னு சொல்லி நம்ம தேனை சொல்லுவோம். அது எந்த தேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு, பட் இப்போ இல்ல. ஏன்னா ஒரு காலத்துல மலை தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷா தேனை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ எதுல எடுத்தாலும் கலப்படம், எதுல எடுத்தாலும் கலப்படம். தேனை வந்து எப்பவுமே தேன் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எப்பவுமே யூஸ் பண்ணாதீங்க யாருமே சரி. ஏன்னா பல பொருட்களை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கும் போது அந்த பொருட்கள் வந்து பாய்சனா மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஃப்ரிட்ஜுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா, யாரு வீட்டுல என்னன்னாலும் ஒரு சட்னியை வச்சாங்களா ஃப்ரிட்ஜ் தூக்கி நாலு நாள் அதான் சட்னி தான். ஏதோ தேங்காய் திருவினாங்களா அக்கா கொஞ்சம் மீதியாச்சும் தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வை. எல்லாருமே அப்படிதான், நானும் அப்படிதான் செஞ்சிருக்கேன். பட் சில பொருட்கள் வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்க கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா சில பொருட்களை ஃப்ரிட்ஜ்ல வைக்கும் போது அதனுடைய தன்மை வந்து அந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கக்கூடிய கேஸ் இதெல்லாம் சேர்ந்து அது வந்து பாய்சனா மாறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த தேனும் வந்து நீண்ட நாட்களா வந்து வாங்கி வச்சிருக்கும் போது பாய்சனா இருக்கும், நச்சுப்பொருள் வந்து பாக்டீரியா உருவாகி நச்சுப்பொருளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்றாரு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வச்சு வச்சு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. காமனாவே நான் கேள்விப்பட்ட அளவுல தேன் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம தேனை யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணணும். அது உண்மையான தேனா, அதாவது ஒரிஜினல் தேனா இருந்தா மட்டும்தான் அது வந்து நான் சொல்றதெல்லாம் வந்து அதுக்கு இதாகும். என்னன்னா, நம்ம ஒரு தேன் தேன்ல வந்து தேன் டப்பால மேபி தே ஒரு ஸ்பூன் போட்டு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஸ்பூன் வந்து ரொம்ப ட்ரையா இருக்கணும். தண்ணி ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, எந்த ஒரு இதுவுமே இல்லாம ட்ரையா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த தேனை வந்து நம்ம கையில வந்து அத பாட்டில் நம்ம கையில படுற மாதிரி பச்சை அந்த தேனை எடுத்து நக்குறது, அதை மறுபடியும் வந்து மறுபடியும் பாட்டில் படம், அந்த மாதிரி சின்ன சின்ன வந்து வெளியில உள்ள ஒரு பொருட்கள் உள்ள படும்போது தேன் வந்து சீக்கிரமா கெட்டு போறதுக்கு, நல்ல தேனா இருந்தா கூட கெட்டு போறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி இல்லாம அந்த தேனை பயன்படுத்தும்போது ரொம்பவும் கேர்ஃபுல்லா பயன்படுத்தணும். இதனால அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, இதே இது உங்க ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போயிருந்தாங்கன்னு சொன்னா எவ்வளவு செலவா இருக்கும்னு கேட்கும்போது, வெண்டிலேட்டர் வச்சாலே குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் செலவா இருக்கும் ஒரு நாளைக்கு. அதாவது மெடிசன் எல்லாமே தவிர்த்து எங்க கிட்ட வந்து அதுக்கு வந்து என்ன மெடிசன் கரெக்டான மெடிசன் எங்க கிட்ட இல்ல. நாங்க விசாரிச்ச அளவுல வந்து இந்தியாவிலே இல்லைன்னு சொல்றாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த பையனை காப்பாத்திட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து அந்த டாக்டர்ஸ்க்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்றாங்க. ஏன்னா அவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து அரசு மருத்துவமனைக்கு மேல யாருக்குமே நம்பிக்கை இருக்காது பெருசா. அரசு மருத்துவமனையில போயாச்சுன்னா வந்து உயிர் பிழைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே வந்துரும். கண்டிப்பா உயிர் பிழைக்க மாட்டாங்க, வேணா சரியா பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ம-, மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய மத்தியில இந்த மாதிரி மருத்துவர்கள் வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாத்திருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம். பெரிய விஷயம்னா பெரிய விஷயம். அது அம்மாவிட்ட அவங்கள்ட்ட கேட்கும்போது இதுக்கு எவ்வளவு செலவா இருக்கும் அவங்க தனியார் மருத்துவமனைக்கு போயிருந்தான்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெண்டிலேட்டர் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாலே குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கண்டிப்பா ஆகும். பத்து நாள் அவங்க இருந்திருப்பா, கண்டிப்பா அஞ்சு லட்சம் அசால்ட்டா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த அம்மா கிட்ட கேட்கும்போது, என்னுடைய கணவர் துணை இல்லாம நான் என் குழந்தைய கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வர்றேன். எனக்கு வந்து இந்த டாக்டர்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா என் பிள்ளைய காப்பாத்திருவாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி காப்பாத்திட்டாங்க. எனக்கு கடவுள்னு சொல்லும்போது எனக்கு இவங்களதான் எனக்கு ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு தெரியும். இவங்க வந்து கடவுளா வந்து இவங்க தான் தெரியுறாங்க எனக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நன்றி சொல்றாங்க. கண்டிப்பா நான் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னா என்னால கண்டிப்பா என் பையனை காப்பாத்திருக்க முடியாது அப்படிங்கறத வந்து அவங்க சொல்றாங்க. அதனால இப்போ இருந்தே பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சு யூஸ் பண்றதா இருக்கட்டும், தேன் எல்லாத்துக்குமே எக்ஸ்பைரி டேட் ஒண்ணு சொல்லுவாங்க. பட் தேனுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரிஜினல் தேனா இருந்தா அது எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுன்னு. ஆனா இப்ப வந்து எதுவுமே வந்து ஒரிஜினலா வர்றது கிடையாது. அதனால நம்ம வாங்கக்கூடிய பொருட்களை ஏத்த மாதிரி அது வந்து ஒரு கொஞ்சம் கெட்டு போயிடுச்சுன்னு தோணுச்சுன்னு சொன்னா தூக்கி போட்டுருங்க. ஐயோ தூக்கி போடணுமே, இவ்வளோ போல தூக்கி போடுறோமே நினைச்சிட்டு அதை வந்து சாப்பிட்டு பாய்சன் ஆக்கி அதுக்கு பல மடங்கு ஹாஸ்பிட்டல் அந்த பொருளோட விலை பத்து ரூபாவா இருக்கும். பத்து ரூபாய் வேஸ்டா போகுதுன்னு நினைச்சிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு ஹாஸ்பிட்டல் கொடுத்துருவோம் நம்ம. அந்த மா-, அதனால பத்தாயிரம் ரூபாய் செலவாக்கி நம்ம உயிர் போயிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது, உயிர் போயிடுச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால யாருமே ஒரு பொருள் கொஞ்சம் கெட்டு போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதை அப்படியே தூக்கி குப்பையில போட்டுருங்க, யோசிக்காதீங்க. அதே மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மேல வந்து எந்த அளவு நம்பிக்கை வச்சு போய் பணத்தை கொட்டுறோமோ அதை விட பல மடங்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நல்ல ஒரு வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து இந்த சிவகங்கை மருத்துவர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அந்த அதுல எந்த ப-, மருத்துவர்கள் எல்லாம் வந்து பணிபுரிஞ்சாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து கடவுள் கண்டிப்பா உதவி உங்களோட ஆயுசை கூட்டி கொடுப்பாரு. உங்களுடைய குழந்தை குட்டிங்க எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லிட்டு வர்றாங்க. இவங்க இது மாதிரியே எல்லாருமே வந்து நம்பி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு எல்லா மருத்துவமனையில கூட மருத்துவர்களும் நடக்கணும். நடந்தா கண்டிப்பா வந்து ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி மக்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.